Hi friends, வணக்கம். Welcome back to Indian kitchen Tamil. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப க்ரன்ச்சியான, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான, குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு evening tea time snack variety பார்க்க போகிறோம். அதுதாங்க ரவா பணியாரம்.
ரவை பணியாரம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. அதாவது மெல்லிசான ரவை வந்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் பணியாரம். அது கூடவேவும் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூடவேவும் ஒரு கப் அளவுக்கு நல்லா பொடியை நறுக்கிய கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அது கூடவேவும் ஒரு கப் அளவுக்கு நல்லா துருவின கேரட் சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்க்கறதுனால பணியாரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. அது கூட தேவையான அளவு உப்பு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த கலவையை வந்து நீங்கள் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. தண்ணி தேவைப்படுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் பார்த்து கவனமாக சேர்த்துக்கணும், ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். இந்த தண்ணி நம்ம ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, தயிர் கூட சேர்ந்து இந்த தண்ணி கூட சேர்ந்து ரவை வந்து நல்லா ஊறி சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பணியாரம் சுடலாம். இப்போ இது வந்து இருபது நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க, நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம நல்லா தாளிச்சிட்டு பணியாரம் சுடணும். இப்போ பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா வந்து மாவு கட்டி ஆயிடுச்சு. நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு டைலூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பணியாரம் சுடணும். இப்போ தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூடவேவும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து பொரிச்சிக்கோங்க. இப்போ இது கூடவேவும் பணியாரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக ஒரு கப்பு அளவுக்கு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. அது கூட காரத்துக்கு ரெண்டு மிளகாய் வந்து சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூடவேவும் கொஞ்சமாக பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிடுங்க. கருகிராமல் சன்னமான தீயில வந்து வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து நம்ம பணியாரம் சுடுறப்ப இன்னும் கொஞ்சம் வந்து கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது போதும். இப்போ இந்த மாவு கூட வந்து இப்போ இந்த வெங்காய கலவையை வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப கட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதனால். ஸோ நம்ம கொஞ்சம் ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு வந்து நீங்கள் மாவை வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவேவும் பணியாரம் நல்லா கிறிஸ்பாக இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு அல்லது கோதுமை மாவு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவுனுடைய கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ எது வந்து சரியான பதம். இப்போ வந்து நம்ம பணியாரம் ஊற்றுறதுக்கு வந்து சரியாக இருக்குது மாவு. இப்போ வாங்க பணியாரம் ஊற்றிடலாம்.
இப்போ நான் இன்றைக்கி வந்து ஒரு இரும்பு பணியாரக்கல் பயன்படுத்தியிருக்கேன். நான்ஸ்டிக்கும் கூட நம்ம பயன்படுத்திக்கிடலாம். இப்போ கல் நல்லா சூடானதுக்கப்புறமா அந்த குழியில் எல்லாமே வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மிதமான தணலில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு குழியிலையும் ஒரு ஒரு கரண்டி இந்த மாதிரி குழி கரண்டி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ஊற்றுங்க, கரெக்டாக வரும். இப்போ பணியாரம் வந்து பார்த்திங்கன்னா ரவை பணியாரம் வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் தணலை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. மேலே எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு மூடியால் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே வேகட்டுங்க. ஸ்டவ்வை மிதமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் இன்னொரு பக்கத்தை வந்து என்ன பண்ணிடுங்க, அப்படி நல்லா திருப்பி விட்டுருங்கங்க. இப்போ இந்த அயன் பணியாரக்கல் வந்து நான் நல்லா பழகுனது அப்படிங்கிறதுனால இது வந்து ஈஸியாக எலும்பி வருங்க. நான்ஸ்டிக்குன்னா நம்ம அப்படியே வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் பணியாரம் எடுத்துருங்க.
இப்போ இந்த ரவை பணியாரம்ங்க நல்லா காரசாரமான தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்குக்கு வந்து ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக் வெரைட்டி, சூப்பரான டிஃபன் வெரைட்டிங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரவா பணியாரத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒன்று எடுத்து பிச்சு காமிக்கிறேன். அந்த அளவுக்கு கிறிஸ்பாக இருந்துச்சு. நம்ம அரிசி மாவு இல்லாட்டி கோதுமை மாவு சேர்த்ததுனால நல்லா கிறிஸ்பாக இருக்கும் வெளியில், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்தியன் கிச்சன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.